ஒரு சூப்பர் மார்க்கெட் பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யற ஒரு ஊழியர் ஒரு கஸ்டமர் கூட வாக்குவாதம் பண்றார். அந்த வாக்குவாதம் முத்தி போய் அந்த ஊழியர் கடையை விட்டு வெளியே ஓடி வந்து அந்த கஸ்டமரை ரொம்ப கொடூரமா தாக்குறார். இப்ப கேள்வி என்னன்னா, அந்த தாக்குதலுக்கு அந்த சூப்பர் மார்க்கெட் நிறுவனம் நஷ்டீடு கொடுக்கணுமா? மேலோட்டமா பார்த்தா இது என்ன ஒரு மாதிரியான கேள்வி மாதிரி தோணும். ஒரு ஊழியர் செய்யற தனிப்பட்ட வன்முறைக்கு ஒரு நிறுவனம் எப்படி பொறுப்பாக முடியும்?
ஆனா சட்டத்தோட பார்வையில பதில் அவ்வளோ சுலபம் இல்லை. அந்த வழக்குல நீதிமன்றம் அந்த சூப்பர் மார்க்கெட் நிறுவனம் பொறுப்பேற்கணும்னு தீர்ப்பளிச்சுது. இந்த அதிர்ச்சியான முடிவை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம பிரதிநிதித்துவ பொறுப்பு, அதாவது விகேரியஸ் லைபிலிட்டிங்கிற ஒரு ஆழமான சட்ட கருத்தை அவிழ்க்கணும். இன்னைக்கு நாம இதை பத்தி தான் விரிவா பேச போறோம். ஒருத்தரோட செயலுக்கு இன்னொருத்தர் எப்போ ஏன் பொறுப்பாகிறாங்கிறது தான் மைய கேள்வி.
ஆமா, இதுதான் விஷயமே. ஒரு டெலிவரி ஊழியர் உங்க காரை இடிச்சிட்டா அந்த நிறுவனத்தை பொறுப்பாக்குறது ஒரு விதத்துல நியாயமா தெரியுது. ஆனா ஒரு வன்முறை தாக்குதலுக்கு பொறுப்பாக்குறதுங்கிறது அது முற்றிலும் வேறொரு தளம். இந்த கோடு எங்க வரையப்படுது? சரி, முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த விகேரியஸ் லயபிலிட்டியோட அடிப்படை கொள்கை என்ன?
இதோட அடிப்படை ரொம்ப பழமையானது. ரெண்டு லாத்தின் சொற்றொடர்கள்ல இதோட சாரம் அடங்கியிருக்கு. ஒன்னு, Qui facit per alium facit per se. அதாவது ஒருத்தர் இன்னொருத்தர் மூலமா ஒரு செயலை செஞ்சா அதை அவரே செஞ்சதா கருதப்படும். நீங்க உங்க டிரைவர் கிட்ட காரை ஓட்டச் சொன்னா சட்டத்தோட பார்வையில நீங்களே ஓட்டுற மாதிரி தான்.
ஓகே, இது ஒரு ஏஜென்சி மாதிரி இருக்கு. ரெண்டாவது என்ன?
ரெண்டாவது ரெஸ்பாண்டேட் சுப்பீரியர், அதாவது உயர்நிலையில இருக்கிறவர் பதில் சொல்லட்டும். ஒரு நிறுவனம் அதோட ஊழியர்களை வச்சு லாபம் சம்பாதிக்குது. அப்போ அந்த ஊழியர்கள் வேலையின் போது செய்யற தவறுகளால வர்ற நஷ்டத்தையும் அந்த நிறுவனம் தான் ஏத்துக்கணும். இது ஒரு விதமான சமூக நீதி. அப்புறம் ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் கொள்கைன்னு சொல்லலாம். பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு தனிப்பட்ட ஊழியரை விட ஒரு பெரிய நிறுவனத்திற்கிட்ட இருந்து நஷ்ட ஈடு வாங்குறது சுலபம் இல்லையா?
சரி, அப்போ இந்த கொள்கை செயல்பட என்ன நிபந்தனைகள் இருக்கணும்? எல்லா நேரத்திலயும் இது பொருந்தாதே.
கரெக்ட். முக்கியமா ரெண்டு நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படணும். ஒன்னு, தப்பு செஞ்சவருக்கும் பொறுப்பேற்கிறவருக்கும் இடையே ஒரு குறிப்பிட்ட உறவுமுறை இருக்கணும். பொதுவா இது முதலாளி பணியாளர் உறவா இருக்கும். ரெண்டு, அந்த தவறான செயல் பணியின் போது, அதாவது இன் Course of Employment செய்யப்பட்டிருக்கணும். இந்த ரெண்டு நிபந்தனைகளும் தான் எல்லா வழக்குகளோட மையப்புள்ளியா இருக்கும்.
இந்த உறவு முறைங்கிறதே ஒரு பெரிய சிக்கலா இருக்கே. இன்னைக்கு இருக்கிற கிக் எக்கானமில யார் பணியாளர், யார் சுதந்திரமான ஒப்பந்தக்காரர்னு கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். சட்டப்படி இந்த வேறுபாட்டை எப்படி பாக்குறாங்க?
இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. பாரம்பரியமா இதுக்கு கட்டுப்பாட்டு சோதனை, அதாவது Control Test பயன்படுத்தினாங்க. அதாவது ஒரு வேலைய என்ன செய்யணும்னு மட்டும் சொல்றவர் முதலாளி இல்ல, அதை எப்படி செய்யணும்னு கட்டுப்படுத்த முடிஞ்சாதான் அவர் முதலாளி.
ஒரு உதாரணத்தோட சொன்னா இன்னும் தெளிவா புரியும்னு நினைக்கிறேன்.
இத ஒரு படப்பிடிப்பு தளமா கற்பனை செஞ்சுக்கோங்க. ஒரு டிரெக்டர் ஒரு நடிகர்கிட்ட இந்த வசனத்தை எப்படி பேசு, இங்கே நில்லு, இந்த கோணத்துல திரும்புன்னு ஒவ்வொன்னையும் கட்டுப்படுத்துறார். இங்கே டிரெக்டர் முதலாளி, நடிகர் பணியாளர். ஆனா அதே டிரெக்டர் படப்பிடிப்புக்கு சாப்பாடு சப்ளை செய்ய ஒரு கேட்ரிங் நிறுவனத்தை அமர்த்துறார். அவர்கிட்ட நாளைக்கு 50 பேருக்கு சாப்பாடு வேணும்னு தான் சொல்லுவார். வெங்காயத்தை இப்படி நறுக்கு, உப்பை இவ்ளோ போடுன்னு சொல்ல மாட்டார். அந்த கேட்ரிங் நிறுவனம் ஒரு சுதந்திரமான ஒப்பந்தக்காரர்.
அருமையான விளக்கம். அப்படியானா ஒரு டாக்ஸி டிரைவர் விபத்து ஏற்படுத்தினா அவரை புக் செஞ்ச நாம பொறுப்பாக முடியாது. ஆனா நம்ம சொந்த கார் டிரைவர் விபத்து ஏற்படுத்தினா நாம பொறுப்பாகணும். ஏன்னா நம்ம டிரைவர் மேல நமக்கு கட்டுப்பாடு இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இத பத்தி ஒரு பழைய வழக்கு இருக்கு. பி. கோவிந்தராஜுலு எதிர் எம்எல்ஏ கோவிந்தராஜ முதலியார் வழக்கு. ஒருத்தர் தன் காரை பழுது பார்க்க ஒரு மெக்கானிக் கிட்ட கொடுக்கிறார். அந்த மெக்கானிக் காரை சரி செஞ்சுட்டு டெஸ்ட் டிரைவ் போகும்போது விபத்து ஏற்படுத்திடுறாரு. நீதிமன்றம் கார் உரிமையாளர் பொறுப்பில்லைன்னு சொல்லிருச்சு. காரணம், அந்த மெக்கானிக் ஒரு சுதந்திரமான ஒப்பந்தக்காரர். அவர் மேல உரிமையாளருக்கு எந்த கட்டுப்பாடும் இல்ல.
ஆனா இந்த கட்டுப்பாட்டு சோதனை இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு பொருந்துதா? குறிப்பா இந்தியாவுல அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அதிகம். முதலாளிங்க பொறுப்பை தட்டி கழிக்க அவங்கள ஒப்பந்தக்காரர்கள்னு பேப்பர்ல காட்டிடலாமே.
ரொம்ப முக்கியமான புள்ளி. இத உணர்ந்த இந்திய நீதிமன்றங்கள் வெறும் கட்டுப்பாடு சோதனையை மட்டும் பார்க்கறதில்ல, அதையும் தாண்டி பொருளாதார யதார்த்தத்தை பார்க்கறாங்க. அதாவது பேப்பர்ல என்ன இருந்தாலும் உண்மையில அந்த தொழிலாளியோட வாழ்வாதாரம் யாரை சார்ந்து இருக்கு, யாருடைய தொழிலுக்காக அவர் உழைக்கிறார் இப்படின்னு பார்க்கறாங்க. பீடி சுற்றும் தொழிலாளர்களை வச்சு நடந்த வழக்குகள்ல இது தெளிவா தெரிஞ்சது. அவங்களை இடைத்தரகர்கள் மூலமா வேலைக்கு அமர்த்தினாலும் உண்மையான பொருளாதார கட்டுப்பாடு அந்த பீடி நிறுவனத்துக்கிட்ட தான் இருக்கு. அதனால அவங்களே பொறுப்புன்னு நீதிமன்றங்கள் தீர்ப்பளிச்சிருக்கு.
ஓகே, அப்போ முதல் நிபந்தனையான உறவு முறைங்கிறது வெறும் ஒப்பந்தம் சம்பந்தப்பட்டதில்ல, உண்மையான கட்டுப்பாட்டை பத்தினது. இப்போ ரெண்டாவது நிபந்தனைக்கு வருவோம், பணியின் போது செய்யப்பட்டது. இதுதான் இன்னும் குழப்பமானதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒரு வேலையை செய்யும்போது தப்பு நடந்தா முதலாளி பொறுப்புங்கிறது சரி. ஆனா எதுவெல்லாம் வேலையோட ஒரு பகுதின்னு சொல்றது? இத விளக்க லண்டன் ஆம்னிபஸ் நிறுவனத்தோட ரெண்டு வழக்குகள் ரொம்ப சுவாரஸ்யமானவை. முதல் வழக்குல ஓட்டுநர் மதிய உணவுக்காக போன நேரத்துல கண்டக்டர் பஸ்ஸை திருப்பி நிறுத்த முயற்சி செஞ்சு விபத்தை ஏற்படுத்திடுறார்.
இதுல நிறுவனம் பொறுப்பாகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பஸ் ஓட்டுறது கண்டக்டரோட வேலை கிடையாது. அவர் அவருக்கு கொடுக்கப்படாத ஒரு வேலையை செஞ்சிருக்கார்.
கரெக்ட். நீதிமன்றமும் அதே தான் சொன்னுச்சு. அது கண்டக்டரோட பணியின் போது செய்யப்பட்ட செயல் இல்ல. ஆனா அதே நிறுவனத்தோட இன்னொரு வழக்குல போட்டி நிறுவனத்தோட பஸ் கூட ரேஸ்ல ஈடுபடக்கூடாதுன்னு டிரைவர்களுக்கு எழுத்துப்பூர்வமாவே உத்தரவு இருக்கு. இருந்தும் ஒரு டிரைவர் வேணுனே இன்னொரு பஸ்ஸை இடிச்சு வழிமறிச்சு ரேஸ்ல ஈடுபட்டு விபத்தை ஏற்படுத்துறார்.
ஒரு நிமிஷம், இது குழப்பமா இருக்கே. முதல் வழக்குல கண்டக்டர் அவருக்கு இல்லாத வேலையை செஞ்சார், நிறுவனம் தப்பிச்சது. இந்த வழக்குல டிரைவர் அவருக்கு தடை செய்யப்பட்ட ஒரு காரியத்தை செய்றார். அப்பவும் நிறுவனம் தப்பிக்க வேண்டும் தானே?
இங்கதான் அந்த நுட்பமான வேறுபாடு வருது. டிரைவர் செஞ்சது என்ன?
நிறுவனத்துக்காக பஸ் ஓட்டுனது. அதுதான் அவருடைய வேலை. அவர் அந்த வேலையை மிக தவறான, தடை செய்யப்பட்ட முறையில செஞ்சார். ஆனா அவர் செஞ்சது அவருடைய வேலையை தான். அதனால நிறுவனம் பொறுப்பேற்கணும்னு நீதிமன்றம் தீர்ப்பளிச்சது. அதாவது ஒரு வேலையை தவறாக செய்யறதுக்கும் அங்கீகரிக்கப்படாத ஒரு வேலையை செய்யறதுக்கும் இடையே ஒரு கோடு இருக்கு.
அப்படியானால் ஒரு பேங்க் கேஷியர் பணத்தை கையாளும் போது தப்பா கூடுதல் பணம் கொடுத்துட்டா பேங்க் பொறுப்பு. ஆனா அதே கேஷியர் பேங்க்குக்கு வெளியே தன் தனிப்பட்ட செல்வாக்கை பயன்படுத்தி ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கி ஏமாத்துனா பேங்க் பொறுப்பாகாது. இது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எதிர் ஷியாமாதேவி வழக்குல சொல்லப்பட்டது போல.
மிகச் சரியான ஒப்பீடு. அந்த வழக்குல பேங்க் ஊழியரோட நண்பர் ஒருத்தர் அந்த ஊழியர்கிட்ட தனிப்பட்ட முறையில பணம் கொடுக்கறார். அந்த ஊழியர் அதை பேங்க்ல டெபாசிட் பண்ணாம ஏமாத்திடுறார். அவர் அதை பேங்கோட கவுண்டர்ல தன் ஆபீஸ் நேரத்துல செய்யல. அதனால பேங்க் பொறுப்பாகாதுன்னு தீர்ப்பாயிடுச்சு.
சரி, இந்த உதாரணங்கள் எல்லாம் கவனக்குறைவால ஏற்படுற தவறுகளுக்கு பொருந்துற மாதிரி தெரியுது. ஆனா வேணும்னே செய்யப்படுற குற்றங்களுக்கு இந்த பணியின் போதுங்கிற விதி எப்படி பொருந்தும்? ஒரு ஸ்கூல் ஹாஸ்டல் வார்டன் மாணவர்கள் மேல பாலியல் வன்கொடுமை செஞ்சா அது எப்படி அவருடைய வேலையோட ஒரு பகுதியா இருக்க முடியும்? இந்த இடத்துல இந்த விதி உடைஞ்சிடுதே.
நீங்க அந்த சட்டத்தோட இதயத்துல இருக்கிற பிரச்சனை கேக்குறீங்க. இந்த மாதிரி கொடூரமான குற்றங்களுக்கு பழைய பணியின் போதுங்கிற சோதனை நீதி வழங்க தவறியது. இந்த சிக்கலை தீர்க்க தான் இங்கிலாந்து நீதிமன்றங்கள் ஒரு புதிய, இன்னும் சக்தி வாய்ந்த சோதனையை உருவாக்குன. அதுதான் நெருங்கிய தொடர்பு சோதனை, Close Connection Test.
நெருங்கிய தொடர்பா அப்படின்னா?
அதாவது அந்த ஊழியர் செஞ்ச குற்றத்துக்கும் அவருடைய வேலைக்கும் இடையே ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். அந்த வேலை அந்த குற்றத்தை செய்யறதுக்குரிய வாய்ப்பை, சூழலை அல்லது அதிகாரத்தை அவருக்கு கொடுத்துச்சான்னு ஆராயணும். இத நிறுவனம் மிக முக்கியமான வழக்கு லிஸ்டர் எதிர் ஹெஸ்லி ஹால் லிமிடெட். நீங்க சொன்ன மாதிரியே ஒரு ஸ்கூல் ஹாஸ்டல் வார்டன் மாணவர்கள் மேல பாலியல் வன்கொடுமை செஞ்ச வழக்கு தான் இது.
ஓ, அந்த வழக்குல மாணவர்களை பாதுகாப்பா பாத்துக்கிறது தான் அவருடைய வேலை. அந்த வேலையோட தன்மையே அவருக்கு மாணவர்களோட நெருக்கமா தனிமையில இருக்க வாய்ப்பளிக்குது. அந்த அதிகாரத்தை தான் அவர் தவறா பயன்படுத்திருக்கார். அதனால ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு நீதிமன்றம் நினைச்சிருக்கும்.
அப்சல்யூட்லி. நீதிமன்றம் அதே தான் சொன்னுச்சு. அந்த குற்றம் அவருடைய வேலையோட ஒரு இணைக்க முடியாத அபாயமா இருந்தது. அந்த பதவியில் அவரை நியமிச்சதன் மூலமா அந்த அபாயத்தையும் ஸ்கூல் நிர்வாகம் ஏத்துக்குது. அதனால அவங்க பொறுப்பேற்கணும்னு தீர்ப்பளிக்கப்பட்டது. இது சட்டத்துல ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல்.
இப்போ நம்ம ஆரம்பிச்ச அந்த சூப்பர் மார்க்கெட் வழக்கு புரியுது. முகமது எதிர் மோரிசன் சூப்பர் மார்க்கெட்ஸ் வழக்குல அந்த ஊழியரோட வேலை கஸ்டமர்ஸ்க்கு சேவை செய்யறது. அந்த சேவையின் போதுதான் வாக்குவாதம் தொடங்கி அது தாக்குதலா மாறியிருக்கு. தாக்குதல் கடைக்கு வெளியே நடந்தாலும் அது வேலையோட ஒரு தொடர்ச்சியா, ஒரு தடையில்லா நிகழ்வா பார்க்கப்பட்டது.
ஆமா, நீதிமன்றம் சொன்னது என்னன்னா, அவர் கஸ்டமர்ஸ்க்கு சேவை செய்யும் போது தன் முதலாளியோட பிரதிநிதியா இருக்கார். அந்த தொடர்பின் போது ஏற்பட்ட வன்முறைக்கும் முதலாளி பொறுப்பேற்கணும் என்பதுதான். இது முதலாளிகளோட பொறுப்பை மிக மிக விரிவுபடுத்துருச்சு.
ஆனா இதுக்கு ஒரு எல்லை வேணாமா? இது இப்படியே போனா ஒரு ஊழியர் தனிப்பட்ட விரோதத்துல செய்யற எல்லாத்துக்கும் நிறுவனம் பொறுப்பாக வேண்டியிருக்குமே.
இந்த கேள்வியை உச்ச நீதிமன்றமே கேட்டது. அதே மாரிசன் சூப்பர் மார்க்கெட்டோட இன்னொரு வழக்குல இந்த எல்லை வரையறுக்கப்பட்டது. அந்த வழக்குல ஒரு ஆடிட்டர் நிறுவனத்தின் மேல உள்ள தனிப்பட்ட கோபத்துல கிட்டத்தட்ட 1,00,000 ஊழியர்களோட சம்பளம், பேங்க் அக்கவுண்ட் விவரங்கள் அடங்கின ரகசிய டேட்டாவை இன்டர்நெட்ல கசிய விட்டுடுறார்.
ஓ, இதுவும் ஒரு வகையில வேலையோட தொடர்புடையதுதான். டேட்டாவை கையாள்றது அவரோட வேலையோட ஒரு பகுதிதானே. நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு சொல்லலாமே.
சொல்லலாம். ஆனா நீதிமன்றம் இந்த முறை நிறுவனம் பொறுப்பாகாதுன்னு தீர்ப்பளிச்சது. ஏன்னா இங்க அந்த ஊழியரோட நோக்கம் ரொம்ப முக்கியமா கருதப்பட்டது. அவரோட நோக்கம் வேலையை தவறா செய்யறதோ இல்ல நிறுவனத்துக்கு லாபம் ஈட்டி தர்றதோ இல்ல. அவரோட ஒரே நோக்கம் நிறுவனத்தை பழிவாங்கிறது, அதுக்கு தீங்கு விளைவிக்கிறது. அவர் நிறுவனத்தோட நலனுக்கு எதிரா செயல்பட்டார். அதனால அது அவருடைய வேலையோட நெருங்கிய தொடர்பு கொண்டதா கருதப்படல.
அப்படியானால் ஊழியரோட செயல் நிறுவனத்தோட வணிக நோக்கங்களுக்கு அது தப்பான வழியில செய்யப்பட்டிருந்தாலும் ஓரளவாவது தொடர்புடையதா இருக்கணும். முற்றிலும் எதிரா இருந்தா தொடர்பு அறுந்துடுது. இது ஒரு முக்கியமான வேறுபாடு. இந்த நெருங்கிய தொடர்பு சோதனை இந்தியாவிலையும் பயன்படுத்தப்படுதா, இல்ல நாம இன்னும் பழைய பணியின் போதுங்கிற விதியில தான் இருக்கோமா?
சட்டப்படி நாம இன்னும் பணியின் போதுங்கிற சொற்றொடரைத்தான் பயன்படுத்துறோம். ஆனா அதோட விளக்கம் இந்த புதிய கொள்கைகளோட தாக்கத்தால விரிவடைஞ்சிருக்கு. இத மகாராஷ்டிரா அரசோட காஞ்சனமாலா வழக்குல பார்க்கலாம். ஒரு அரசு ஜீப் டிரைவர் அவசரமா ஒரு ஃபைலை கொடுக்க போகும்போது கூட இருந்த ஒரு கிளர்க்க ஜீப்பை ஓட்ட சொல்றார். அந்த கிளர்க் விபத்தை ஏற்படுத்துறார்.
அரசு டிரைவருக்கு மட்டும்தான் ஜீப் ஓட்ட அதிகாரம் இருக்கு. அவர் கிளர்க்க ஓட்ட அனுமதிச்சது ஒரு அங்கீகரிக்கப்படாத செயல். பழைய விதியின்படி பார்த்தா அரசு பொறுப்பாகாதுன்னு சொல்லலாம்.
ஆனா நீதிமன்றம் அரசு பொறுப்பேற்கணும்னு சொன்னுச்சு. ஏன்னா டிரைவரோட அங்கீகரிக்கப்பட்ட வேலை அரசு ஊழியர்களை ஏத்திட்டு போறது. அந்த வேலையை செய்யும் போதுதான் அதை சரியா செய்யறதுக்காக அவர் கிளர்க்க ஓட்ட அனுமதிச்சார். அதனால அந்த அங்கீகரிக்கப்படாத செயலுக்கும் அங்கீகரிக்கப்பட்ட வேலைக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்குன்னு நீதிமன்றம் கருதுச்சு. இது மறைமுகமா நெருங்கிய தொடர்பு கொள்கையோட சாரத்தை உள்வாங்குற மாதிரி தான் இருக்கு.
இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது வெறும் சட்ட விதிகள் பற்றியது மட்டுமல்ல, சமூகத்தோட எதிர்பார்ப்புகள் மாறும்போது சட்டமும் தன்னை மாத்திக்குது. ஒரு காலத்துல முதலாளிகளோட நலனை பாதுகாத்த சட்டம் இன்னைக்கு பாதிக்கப்பட்டவங்களோட நலனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. ஒரு சாதாரண விபத்துல ஆரம்பிச்சு பாலியல் வன்கொடுமை, டேட்டா கசிவு வர இந்த ஒரு கொள்கை எவ்வளவு தூரம் பயணிக்குதுங்கிறது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, இந்த பயணம் என்ன முடியல.
இன்றைய டிஜிட்டல் யுகமும் வீட்டிலிருந்து வேலை செய்யற முறையும் புதிய சவால்களை முன்வைக்குது. உதாரணமா, ஒரு ஊழியர் வீட்டிலிருந்து வேலை செய்யும் போது ஜூம் கால்ல சக ஊழியரை ஆன்லைன்ல துன்புறுத்தினா நிறுவனத்தோட பொறுப்பு எங்க தொடங்குது, எங்க முடியுது? பணியிடம்ங்கிறது இப்போ ஒரு கம்ப்யூட்டர் ஸ்கிரீன் மட்டும்தான். இந்த கேள்விகளுக்கு சட்டம் இன்னும் தெளிவான பதில்களை தேடிக்கிட்டு இருக்கு.
இது ஒரு சிந்திக்க வைக்கிற விஷயம். அடுத்த முறை ஒரு நிறுவனத்தோட யூனிஃபார்ம்ல ஒருத்தரையோ இல்ல ஒரு நிறுவனத்தோட லோகோ போட்ட வண்டியையோ நீங்க பார்க்கும்போது கண்ணுக்கு தெரியாத அந்த பொறுப்பு கோட்டை பத்தி யோசிச்சு பாருங்க. ஒரு தப்பு நடக்கும்போது அந்த கோடை எங்க வரையப்படணுங்கிறது தான் நம்ம முன்னால இருக்கிற உண்மையான கேள்வி. அந்த தவறுக்கான விலைய யார் கொடுக்கணும்? அந்த தனிநபரா, இல்ல அவரை பயன்படுத்தி லாபம் ஈட்டுற அந்த பெரிய நிறுவனமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
விதிகள் அறிவோம், விவேகத்துடன் செயல்படுவோம். இது உங்கள் சட்டவியல். இது குறித்த உங்கள் அனுபவங்கள் மற்றும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். பயனுள்ள சட்ட தகவல்களை தொடர்ந்து பெற மறக்காம நம்ம Jurisprudence Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வேறெந்த சட்டப்பிரிவுகளை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? கமெண்டில் பதிவிடுங்கள்.